அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் உயிர்த்தெழும் ஆற்றல் பொங்கும் அற்புத நிலைகொள் வேளைதனில் எழில்மகா ஏற்றம் கொண்ட சபை நிலை கொண்ட ஆசான் அவனுக்கு அவ்வையாம் இவ்வேளை ஆசியை நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம் சித்தனே.
ஓம் அவ்வையே போற்றி, அன்னையே போற்றி போற்றி.
எதிர்காலமதையும் நிகழ்காலமதையும் முடிந்த காலமதையும் எடுத்துரைக்கும் அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கியவன் முக்காலமாய் அமர்ந்திருக்கின்றான் என்னும் நிதர்சன நிலைதனை உள்ளூர ஏற்று அமர் நிலை கொண்டு தவம் காணும் சீடர்கள் யாவரும் இவ்வேளைதனில் எம் ஆசியை பெறுகின்றனர் என்று உரைக்கின்றோம்.
ஞானபோதினியே போற்றி போற்றி.
வாசித்திதி விழாதனை தன்னிலைக்குள் அமிழ்த்தி ஆழ்நிலைக்குள் கொண்டமர் தவம் காணும் சீடர்கள் யாவரும் நற்கதிதனை இஜென்ம கதிதனிலே பெறுகின்றனர் என்னும் நிலைதனை உரைக்கின்றோம் அவ்வை.
அன்னையே போற்றி போற்றி.
ஜென்ம வினைகள் அகழ்கின்ற கோலமதை தன் அருட்கோலமாய் காணலாம் தன் உடல் மூலக்கூறுகளுக்குள் இருந்தென்று அவ்வை உணர்த்தி அற்புதமாய் விடைபெறும் வினைகள் யாவும் இணைபெறா நிலைதனில் வந்து இணைபெறா நிலைதனில் அருள் வளையம் காக்கும் அற்புத பிரபஞ்ச மகா சபைதனிலிருந்து அவ்வை யாம் வழங்கும் நித்திய ஆசிதனை பெரும் சித்தனை பெற்ற பேர் பெற்ற சீடர்கள் யாவரும் அற்புதமான பாக்கியம் பெற்றவர்கள் இஜென்மமதில் என்றுரைத்து அவ்வை நல்வாசி பெருநாள் ஆசிதனை யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.
அன்னையே போற்றி போற்றி. ஆட்டி சூடி அருளியவளே போற்றி போற்றி. ஔவையே போற்றி போற்றி.